ஸோ ஒரு இளைஞரா விஜய் அவருடைய அரசியல் வருகை எப்படி இருக்கும்? இளைஞர்களை வந்து டார்கெட் பண்றாரு. யங், ஐ மீன் அந்த ஸ்கூல் ஸ்டேஜில் இருக்க பிள்ளைங்களையே அவர் டார்கெட் பண்ணிட்டு வராரு. ஸோ இவருடைய வருகை வந்து ஒரு மாற்றங்கள் கண்டிப்பாக இளைய சமுதாயத்தின் மத்தியில் கொடுக்கும் அப்படின்ற ஒரு அரசியல் பேச்சு அப்படி இருக்கு.
அரசாங்கம்ன்றது எல்லாரும் என்ன சொல்றாங்க, திமுக அரசாங்கமே சரியில்லை, அதிமுக அரசாங்கம் வந்து அதிமுக அரசாங்கமே சரியில்லைன்னு கிடையாது. ஸ்டேஜ் பை ஸ்டேஜ் பார்க்கறதுக்கு அதிகாரிகள் இருக்காங்க. ஸோ ஒவ்வொரு ஸ்டேஜுக்குமே வந்து எத்தனை பேர் வந்து இங்கே வந்து போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்கன்றதே எனக்கு கம்மி.
அரசாங்கம் நினைச்சா நீங்க சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாம் அவங்க கண்ட்ரோல் பண்ண முடியல. சிறப்பா செயல்படுது அரசாங்கம் அப்படின்னு சொல்றீங்க. அரசாங்கத்துக்கு கீழே தானே அரசு அதிகாரிகள் வராங்க. அப்ப அரசாங்கம் என்ன பண்ணிட்டு இருக்கு இதெல்லாம் பார்த்துட்டு?
ஏன்னா நிறைய பேர் வந்து தொடர்ச்சியாக வந்து நிறைய டிபேட்டில் பார்த்துருக்கோம், நிறைய ஷோஸில் பார்த்துருக்கோம். எல்லாரும் யங்ஸ்டர்ஸ் சீரழிஞ்சிட்டாங்களா சீரழிஞ்சிட்டாங்களான்னு கேட்டிருக்காங்க. நான் வந்து அதுதான் சொல்கிறேன்ல, நீங்கள் சீரழிஞ்சிட்டாங்க அப்படின்னா தப்பு பண்ணுறவங்க அஃபென்ஸ் பண்ணுறவங்க போலீஸ் அடக்கிட்டு தான் இருக்குது. போலீஸ் அவங்களோட வேலையை ரொம்ப சிறப்பாக பண்ணிகிட்டு இருக்காங்க. அதிகபட்ச புழல் சிறையில் போனீங்கன்னா யங்ஸ்டர்ஸ் பார்த்தா 3000 4000 பேர் தான் இருப்பாங்க.
இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசாங்கம் இளைஞர்களுக்கு எந்த அளவுக்கு அவங்கள மோட்டிவேட் பண்ணக்கூடிய, அறிவுரைகளை சொல்லக்கூடிய, விழிப்புணர்வை கொடுக்கக்கூடிய அரசாங்கமா இருக்குது? அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? அதை பத்தி சொல்லுங்க.
நீங்கள் அரசாங்கம் தாண்டி அரசாங்கம் தான் எல்லாமே பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன்.
அரசியலை சின்ன வயசுல இருந்தே கத்துக்கணும்ன்றீங்க அப்ப.
வாழ்வியல் தான் அரசியல். என்னை பொறுத்த வரைக்கும் வாழ்வியல் தான் அரசியல்.
ம்.
அரசியல் நம்ம சட்டமன்றம் போகிறதோ நாடாளுமன்றம் போகிறது மட்டும் அரசியல் கிடையாது.
ம்.
இன்னைக்கு வாழ்வியல் தான் அரசியல். இன்னைக்கு நீங்கள் ரோட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ரோட்டில் குண்டு குழியுமா இருக்கும். அதை கவுன்சிலர் சரி பண்ணுவாரா, எம்எல்ஏ சரி பண்ணுவாரா, இல்லை எம்பி சரி பண்ணுவாரான்னு தெரியாது.
ம்.
எம்சிக்கு ஓட்டு போட்டால் என்ன நடக்கும், எம்எல்ஏக்கு ஓட்டு போட்டால் என்ன நடக்கும், எம்பிக்கு ஓட்டு போட்டால் என்ன நடக்கும்னு நிறைய பேர் தெரியாது.
தெரியல இல்ல? ம்.
யார் இது ரெடி பண்ணணுன்னே தெரில. இது ஹைவே டிபார்ட்மெண்ட் பண்ணுமான்னு தெரில, இது ஹைவே ரோடான்னு தெரில, இந்த ஸ்ட்ரீட் லைட் யார் போட போகிறாங்கன்னு தெரில.
ம்.
நம்மளுக்கு எந்த ஒரு அடிப்படை நாலேஜ் இல்லை. ஒரு பையன் ஒரு காலேஜில் நான் போய் பேச போனேன். அந்த காலேஜில் பேச போகும்போது ப்ரொஃபஸர்ஸ் எல்லாருமே ஒரு மாதிரி சொன்னாங்க, இது பேசுங்க சார், அதை பேசுங்க சார் சொன்னாங்க. நான் 2 மினிட்ஸ் ஓன் டாபிக் பேசிக்கிறேன்னு சொல்லிட்டு பேசும்போது நான் சொன்னேன், கிட்டத்தட்ட ஒரு ஆடிட்டோரியில் ஒரு 1500 பேர் இருப்பாங்க அந்த ஆடிட்டோரியத்தில்.
ம். ம்.
எல்லாம் காலேஜ் ஃபஸ்ட் இயர் பசங்க. எத்தனை பேருக்கு வந்து இங்கே தமிழ் நல்லா ஃப்ளூவெண்ட்டாக பேச தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன்.
ம்.
தமிழ் யாராருக்கெல்லாம் நல்லா பேசுவீங்கப்பா அப்படின்னு. கிட்டத்தட்ட எல்லாருமே ஒரு 1500 பேருக்கு 1400 பேர் நல்லா கை தூக்கிட்டாங்க, எல்லோரும் கை தூக்கிட்டாங்க. யாரெல்லாம் இங்கிலீஷ் நல்லா பேசுவீங்கப்பா அப்படின்னு கொஞ்சம் அப்படியே ஆவரேஜாக கை தூக்குனாங்க. எல்லாருமே கான்வெண்ட்டில் படித்த பசங்க, கொஞ்சம் ஸ்டேட் போர்டில் படித்த பசங்க இருப்பாங்க. யாரெல்லாம் தமிழ் நல்லா எழுத தெரியும்பா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த கேள்வி கேட்டேன்.
<laughs> ஓ!
ஒரு 10 பேருக்கு மேலே கையை தூக்கல.
ம்.
யாராருக்கா நல்லா இங்கிலீஷ் ஃப்ளூவெண்ட்டாக எழுத தெரியும்பா, எந்த ஒரு கிராமர் மிஸ்டேக் இல்லாமல் ஒரு லெட்டர் யாரெல்லாம் எழுதுவீங்கன்னு 100 பேருக்கு மேலே கை தூக்கல.
ம்.
இவங்க +2 வரைக்கும் என்ன படித்தாங்கன்னு எனக்கும் தெரியல.
<laughs>
அப்போ இந்த கவர்மெண்ட், இந்த மக்கள், இந்த பேரண்ட்ஸு இவங்களுக்கு என்னெல்லாம் சொல்லி கொடுத்துருக்கு, இந்த சமூகம் அந்த பசங்களுக்கு என்ன சொல்லி கொடுத்துருக்கு, +2 வரைக்கும் அவங்க என்ன படிச்சிருக்காங்க?
ம்.
ஒரு சைக்கிள் காணும், ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் போய் ஒரு லெட்டர் எழுதணும் தமிழில், கேட்டால் டபுள் டிகிரின்னுவான், எழுத தெரியாது, தமிழ் எழுத தெரியல.
எழுத தெரியல.
12ஆம் வகுப்பு அவன் என்ன படித்தான்னு தெரியல.
ம்.
சரி, பேங்க்குக்கு போகிறான், பேன் கார்டு மிஸ் ஆயிடுச்சு, செக் புக் மிஸ் ஆயிடுச்சு, லெட்டர் எழுதி கொடுத்துருவாங்க மேனேஜர் சொல்கிறாரு. அவன் காலேஜ் ஃபஸ்ட் இயர் பையனாக இருப்பான், இங்கிலீஷில் லெட்டர் எழுத தெரில. கேட்டால் அந்த ஸ்கூலில் படித்து இந்த ஸ்கூலில் படித்தேன்னு சொல்லுவான். அப்போ என்ன வந்து இவங்களுக்கு வந்து கல்வி வந்து இவங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்குன்னு ஒன்றுமே எனக்கு புரியல. என்ன எஜுகேஷனல் சிஸ்டம் இங்கே இருக்குன்னு ஒன்றும் புரியல. தமிழையும் எழுத தெரியல, இங்கிலீஷும் எழுத தெரியல, இங்கிலீஷும் பேச தெரியல. இன்டர்வியூவில் போனால் கஷ்டப்படுறான். ஆனால் எல்லாம் மெட்ரிக்கில் தான் படிக்கிறாங்க, எல்லாம் சிபிஎஸ்சியில் தான் படிக்கிறாங்க. அப்போ என்ன காலேஜ் போய் அவங்க என்ன பண்ணுவாங்க? +2 வரைக்கும் அவங்க என்ன படித்தாங்க? Mug up mug up mug up mug up.
Mug up. ம்.
இதுக்கு வந்து ஊக்கத்தொகை கொடுக்குறது யார்? பேரண்ட்ஸ்.
ம்.
ஸ்கூலில் என்ன நடந்ததுன்னு கூட கேட்கறதுக்கான டைம் இல்லாத பேரண்ட்ஸ்லாம் இங்கே இருக்காங்க. எதுக்கு ஓடுறோன்னு சொல்லிட்டு டைம் இல்லாத பேரண்ட்ஸும் இங்கே இருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை வந்து நம்ம சீர்திருத்தினா மட்டும்தான், நீங்கள் சொன்ன மாதிரி சுய நம்மளை நம்ம மாற்றிக்கணும். நம்ம வீட்டுக்குள்ளே நம்மளை மாற்றினா மட்டும்தான் நம்ம இன்னொருத்தரை கேள்வி கேட்க முடியும், அரசாங்கத்தை கேள்வி கேட்க முடியும். ஒரு பையன் படித்து அரசாங்கத்தை கேள்வி கேட்குற அளவுக்கு ஒருத்தன் தயாராகிட்டான். அரசாங்கம்னா
அரசாங்கமே சரியா இருக்குதுங்களாங்க? நீங்க அரசாங்கத்த கேள்வி கேட்கிற ஒரு தனிநபர் உருவாயிருக்காங்க. அரசாங்கம் சரியா செயல்படுதா? அரசு அதிகாரிகள் சரியா செயல்படுறாங்களா?
அதுதான் சொல்கிறாங்களே, ஒரு இடத்துல நல்லவங்கன்னு இருக்கிற இடத்துல ஒரு இடத்துல கெட்டவங்களும் கண்டிப்பாக இருப்பாங்க. சின்சியராக 8 hours work பண்ணுற ஆஃபீஸர்ஸும் இருக்காங்க, 2 ஹவர்ஸில் சைன் போட்டு வீட்டுக்கு போகிற ஆஃபீஸர்ஸும் இருக்காங்க. ஸோ இப்போ இதுக்கு வந்து ரொம்ப நாளாக வந்து எல்லா படத்தில் தான் நம்ம சினிமா தானே நம்மளுக்கு எல்லாமே இன்றைக்கி சொல்லிக் கொடுக்குது.
சரி.
ஸோ சினிமா தான் வந்து நம்மளுடைய அதுன்னு சொல்லுது, வெட்ட வெளிச்சம் போட்டு காட்டுறது சினிமா தான்.
சரி.
ஸோ அதை யாரும் அப்போஸ் பண்ணுறது கிடையாது, ரசிக்க தான் செய்கிறோம்.
ம்.
அரசு அதிகாரிகளும் அந்த படத்தை பார்ப்பாங்க, அரசு அதிகாரிகளை குறை சொல்லியிருப்பாங்க, ஆனால் அந்த படத்தை பார்ப்பாங்க. போலீஸ் ஆஃபீஸர்ஸை குறை சொல்லியிருப்பாங்க அந்த படத்தில், ஆனால் போலீஸ் அந்த படத்தை பார்த்து ரசிப்பாங்க. ஏன்னா அது ஏற்றுக்கொள்கிறாங்க, அது நடைமுறையில் இருக்குது.
ம்.
என்னோட பாயிண்ட் என்ன அப்படின்னா, நம்ம வந்து குறை சொல்கிறத ஃபஸ்ட் ஸ்டாப் பண்ணிடணும்னு நான் நினைக்கிறேன். நான் உணர்த்துற குறை சொல்கிறத நம்ம ஃபஸ்ட் நிறுத்திக்கணும்.
ம்.
நம்மளால் என்ன செயல் செய்ய முடியும் அப்படின்ட்டு பார்க்கணும் தான் என்னுடைய ஆசை.
ம்.
செயல் தான் ரொம்ப முக்கியமானது.
ம்.
குறை சொல்கிறது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. எதுவுமே அந்த ஆற்றலே இல்லாமல் குறை சொல்கிறது ஈஸியாக சொல்லிட்டு போயிடலாம் ஒருத்தரை.
என்ன செய்யலாம்?
செயல் என்று என்னென்னா, இப்போ நான் ஒரு பேசிக்கான ஒரு விஷயம் வந்து சொல்கிறேன். அரசு அதிகாரி, நான் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்ட விஷயத்தினால சொல்கிறேன்.
சரி.
இப்போ நம்ம ஒரு அரசு அதிகாரியை போய் பார்க்க போகிறோம் அப்படின்னா அந்த இடத்துல ஒரு சேர்லேயே இருக்கிறது கிடையாது.
ம்.
அது பதிவுத்துறையாக இருக்கட்டும், தாசில்தாராக இருக்கட்டும், விவோவாக இருக்கட்டும், இவங்க யாருமே பார்த்தீங்கன்னா சரியான நேரத்தில் ஃபஸ்ட்டு வரதே கிடையாது.
சரி.
அரசாங்கத்துக்கு இந்த வீடியோ மூலிமா நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, நிறைய பேர் நிறைய கருத்துக்களை வந்து சொல்லுவாங்க.
ம்.
ஸோ அட்டண்டன்ஸ்ன்றது ரொம்ப வந்து ப்ரைமரியான விஷயம். ஸோ அரசு அதிகாரிகள் காலையில் 9 மணிக்கு 9:30 மணிக்கு ஆஃபீஸில் உட்காந்துட்டாங்கன்னா ஈவினிங் 5 o'clock வரைக்கும் அவங்க உட்காரணுன்றது வந்து மேண்டேரி. அதுக்கு தான் நம்ம அரசாங்கம் வந்து மக்களோட வரி பணத்துலேருந்து அவங்களுக்கு வந்து நம்ம வந்து சம்பளம் கொடுக்குறோம்.
ம்.
ஸோ பயோமெட்ரிக் சிஸ்டம் எல்லா அரசு அதிகாரிகள் இருக்கிற ஆஃபீஸஸ்லேயும் பயோமெட்ரிக் சிஸ்டம் எடுத்துகிட்டு வரணும்.
ம்.
ஸோ இந்த பயோமெட்ரிக் சிஸ்டம் காலையில் 9 மணிக்கு வந்து ஐடி கம்பெனிஸில் எப்படி வந்து லாகின் பண்ணுறாங்களோ அதேமாரி இவங்களும் வந்து லாகின் பண்ணணும்.
ம்.
ஸோ இந்த லாகின் பண்ணும்போது அவங்க ஈவினிங் போகிற வரைக்கும் திருப்பி லாக்அவுட் பண்ணிட்டு தான் போகணும்.
ம்.
இதை வந்து எப்போ வேணால் வந்து நம்ம ஆர்டிஐ போட்டால் பார்க்க முடியுதா இருக்கணும்.
ஆஹாஹா.
ஸோ இதுதான் வந்து மெயின்.
ம்.
ஸோ இந்த 30 டேஸ் வந்து அட்டண்டன்ஸை வச்சு தான் அவங்களுக்கு சேலரி ஃபிக்ஸ் பண்ணணும்.
ஓகே.
ஸோ இப்போ இவங்களுக்குன்னு ஒரு பர்மனெண்ட் சேலரி இருக்கும்.
ம்.
இப்போ ஒரு 60,000 வந்து ஒரு அரசு டீச்சர் வந்து வாங்குறாங்க அப்படின்னா கவர்மெண்ட் ஸ்கூலில், ஸோ அவங்களுக்கு வந்து அந்த 60,000 வந்து எத்தனை நாள் அவங்க லீவ் போட்டிருப்பாங்க, நார்மல் லீவ்ஸ் இருக்கும், அதுக்கப்புறம் மற்ற இது போயிட்டுலாம் இருக்கும்.
ம்.
ஸோ அது போயிட்டு மற்ற நாட்கள் ஃபுல்லாகவே அவங்க வராங்களான்னு சொல்லிட்டு பயோமெட்ரிக் சிஸ்டம் வச்சு அவங்க வந்து அனலைஸ் பண்ணணும்.
ம்.
இதுக்கு ஒரு துறையை வந்து கவர்மெண்ட் வந்து உருவாக்கி அதை வந்து பார்க்கணும். ஸோ ஏன்னா இப்போ சில ஹாஸ்பிட்டல்ஸ் போகிறோம், டாக்டர் 11 மணிக்கு வரான்றாங்க, கேட்டால் டாக்டர் இல்லை அப்படின்றாங்க.
ம். ம்.
அப்போ அங்கே டாக்டர் இல்லைன்னா டாக்டர் எங்கே போயிருக்காரு? லீவ் போட்டு போயிருக்காரா?
அடுத்த கேள்வி. ம்.
லீவ் போட்டு போயிருந்தா ஓகே, லீவு நாங்கள் அட்டண்டன்ஸில் இருக்கணும்ல.
ம்.
வந்து கையெழுத்து போடுற அதிகாரிகள்லாம் இன்னும் நிறைய பேர் இருக்காங்க.
இருக்காங்க.
இப்போது கலெக்டர் ஆஃபீஸ், இப்போ நம்ம திங்கட்கிழமை எடுத்துக்கிட்டிங்கன்னா பொதுமக்கள் எல்லாம் கலெக்டர் பார்க்கலாம், வியூ கிட்டத்தட்ட எல்லா ஆஃபீஸஸ்லேயும் பார்க்கலாம், டிஆர்ஓலேருந்து எல்லாரும். அந்த மீட்டிங் ஒரு 9 மணி 10 மணிக்கு ஸ்டார்ட் ஆகி ஒரு 2 மணிக்கு முடிஞ்சிடும்.
ம்.
இப்போ அது தெரியாத நிறைய பேர் வந்து விவோ பார்க்க போவாங்க, திங்கட்கிழமை போவாங்க. போனால் அங்கே இருக்கிற கிளர்க்கு என்ன வார்த்தை சொல்கிறாருன்னா, இன்றைக்கி கலெக்டர் ஆஃபீஸ் மீட்டிங் போயிருக்காங்க, திருவள்ளூர் இருக்காங்க, வரத்துக்கு ஈவினிங் ஆகிடும், வருவாங்களான்னு தெரிலன்னு ஒரே வார்த்தை.
ம். ம்.
ஸோ இங்கே வந்து சைன் அவுட் பண்ணிட்டு தான் போகணும், இங்கே விவோ கண்டிப்பாக வருவாருன்ற அளவுக்கு ஒரு அவேர்னஸ் இருக்கணும்.
ம்.
ஸோ பொதுமக்களுக்கு எந்த டைமில் வருவாங்க, எந்த டைமில் போவாங்கன்ற வரைக்கும் நாலேஜை வந்து நம்ம வந்து உருவாக்கணும்.
ம்.
ஸோ ஒரே நாளில் 100 பேரை பார்க்க முடியாது, அது வந்து சாத்தியக்கூறுகள் கிடையாது.
ம். ம்.
ஆனால் முடிஞ்ச அளவுக்கு மக்களை புறக்கணிக்காமல் அரசு அதிகாரிகள் வந்து மக்களை சந்தித்து அவங்க பிரச்சனையை சார்ட் அவுட் பண்ண ஆரம்பித்தாங்களே, அரசாங்கம் ரொம்ப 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 இன்னைக்கு இருக்கிற அரசாங்கம் நம்ம வார்த்தைகளால் விவரிக்க முடியாது, ரொம்ப அற்புதமாக நடக்குது.
சரி.
அதுக்கு ஏற்ற மாதிரியான இன்னும் வீரியமாக நடக்கிறதுக்கு இது ரொம்ப உதவியாக இருக்குன்றது கருதுறேன்.
இப்போ நீங்கள் அரசாங்கம்னும் போது அரசாங்கம் நல்லபடியாக நடந்துட்டுருக்கு. அரசு அதிகாரி, இந்த அரசாங்கத்துக்கு கீழே தானே அரசு அதிகாரிகள் வராங்க. அப்போ அரசாங்கம் நினச்சா நீங்கள் சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாம் அவங்க கண்ட்ரோல் பண்ண முடியல. சிறப்பாக செயல்படுது அரசாங்கம் அப்படின்னு சொல்கிறீங்க. அரசாங்கத்துக்கு கீழே தானே அரசு அதிகாரிகள் வராங்க. அப்போ அரசாங்கம் என்ன பண்ணிட்டு இருக்கு இதெல்லாம் பார்த்துட்டு?
ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கு கீழே நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு ஒரு அதிகாரிங்க இருப்பாங்க.
ம்.
இப்போ நம்ம ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து நம்ம வந்து சொல்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து ஒரு ஸ்கூல் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கரஸ்பாண்டன்ட் இருப்பாங்க, பிரின்ஸிபல் இருப்பாங்க, அதுக்கப்புறம் கிளாஸ் டீச்சர் இருப்பாங்க, அதுக்கப்புறம் ஒரு கிளாஸ் ரூமுக்கு ஒரு லீடரை போடுவாங்க.
ம்.
ஸோ படிப்படியான ஸ்டேஜுகள் வந்து கண்டிப்பாக இருக்கும். ஸோ ஒரு ஆளாக இப்போ அரசாங்கம்ன்றது எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, திமுக அரசாங்கமே சரியில்லை, அதிமுக அரசாங்கம் வந்து அதிமுக அரசாங்கமே சரியில்லைன்னு கிடையாது. ஸ்டேஜ் பை ஸ்டேஜ் பார்க்கறதுக்கு அதிகாரிகள் இருக்காங்க. ஸோ ஒவ்வொரு ஸ்டேஜுக்குமே நம்ம வந்து எத்தனை பேர் வந்து இங்கே வந்து போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்கன்றதே இன்னைக்கு கம்மி. இன்னைக்கு போகிற வழியில் நம்ம வந்து புது வகையாக சொல்கிறோமே தவிர அது ரிட்டர்னில் எழுதி ஒரு லெட்டராக புகாராக கொடுக்குற ஆட்கள் இங்கே கம்மி, குறை சொல்கிற ஆட்கள் அதிகம்.
ம்.
அந்த குறையை ஒரு பேப்பராக மாற்றி, ஏன்னா இதுதான் ப்ரொசீஜர், நம்ம இப்படி தான் வந்திருக்கோம்.
ம். ம்.
ஸோ அந்த ப்ரொசீஜரை பண்ணுறவங்களே கம்மி. எம்எல்ஏ எலெக்ஷன் அப்போ ஓட்டு கேட்க வர எம்எல்ஏ மட்டும் எல்லாம் கிண்டல் பண்ணுவாங்க, போன வருஷம் பார்த்தது உங்களை, அதோட இப்போ தான் வரீங்க, 5 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆனால் அந்த எம்எல்ஏ கிட்ட எத்தனை வாட்டி இப்போ இந்த சொன்ன வார்த்தை சொன்னவர் போய் பார்த்து இது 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 சரியில்லை, அது சரியில்லை, எத்தனை லெட்டர் கொடுத்துருப்பாங்க.
ம். ம்.
சட்டசபையில் போய் பேச போகிறாரு, நம்மளோட மக்களோட பிரதிநிதியாக தான் அவர் போகிறாரு. ஒரு 2.5 லட்சம் 3 லட்சம் வாக்குகள் ஒரு பெற்ற ஒரு தொகுதிக்கு தான் அவர் போய் பிரதிநிதியாக அங்கே போய் பேச போகிறாரு. அப்போ அவங்க பேசும்போது 3 லட்சம் பேரோட ரிஃப்ளெக்ஷன் தான் அவர்.
ம். ம்.
ஸோ ஓட்டு போட்டவங்களும் சரி போடாதவங்களும் சரி எல்லாருக்கும் சேர்த்து தான் அவர் பேசணும்.
இப்போ பொதுமக்களை உங்களால சரியா பயன்படுத்திக்கலையா?
இதுதான் வந்து ரொம்ப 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 உண்மையான ஒரு விஷயம்.
ம்.
ஸோ இன்னைக்கு வந்து சொல்லலாம், நாங்கள் லெட்டர் கொடுத்துட்டு தான் இருக்கோம், நாங்கள் பண்ணிட்டு தான் இருக்கோம்னு சொல்லிட்டு. ரொம்ப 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 மைனாரிட்டி, ரொம்ப கம்மி.
கம்மி. இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசாங்கம் இளைஞர்களுக்கு எந்த அளவுக்கு அவங்கள மோட்டிவேட் பண்ணக்கூடிய, அறிவுரைகளை சொல்லக்கூடிய, விழிப்புணர்வை கொடுக்கக்கூடிய அரசாங்கமா இருக்குது? அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? அதை பத்தி சொல்லுங்க.
நீங்கள் அரசாங்கம் தாண்டி அரசாங்கம் தான் எல்லாமே பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், அதெல்லாம் வந்து ரொம்ப நடக்குது நாட்டினால்.
ம்.
அரசாங்கம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களால முடிஞ்ச வரைக்கும் அவங்களோட சப்போர்ட்டை கொடுக்குறாங்க. அவங்க என்னென்னலாம் திட்டங்களை வகுக்க முடியுமோ அந்த திட்டங்களை வகுக்கிறாங்க. அந்த திட்டங்கள் மக்கள்கிட்ட போய் சேருது. ஸோ சேரும்போது அது வந்து பயனடைந்து தான் இருக்காங்க. இன்றைக்கி பலன் இல்லைன்னு சொல்லவே முடியாது. நம்ம இன்றைக்கி நம்ம போகிறோம், எவ்வளோ மேம்பாலம் பார்க்குறோம், அரசாங்கம் போடாமல் நம்ம அதில் போக போகிறது கிடையாது.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
ஸோ இன்றைக்கி மகளிருக்கு பஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ ஏகப்பட்ட விஷயங்கள் அரசாங்கம் கொடுத்துக்கிட்டே இருக்குது. ஸ்கூல் பசங்களுக்கு, காலேஜ் பசங்களுக்கு ஸ்காலர்ஷிப்ஸ் வந்து கிடச்சிட்ருக்கு. ஸோ நம்ம பயன்படுத்திக்கிட்டே தான் இருக்கோம். அரசாங்கத்தால் என்னெல்லாம் பண்ண முடியும் பண்ணி தான் இருக்காங்க. இளைஞர்களுக்கு தான் நம்ம வந்து பேசணுமே. அவங்க தான் அவங்களுக்கு வந்து செல்ஃபாக நான் என்ன டெவலப் ஆனேன், ஸோ அதுதான் ரொம்ப வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ம். ம்.
ஸோ செல்ஃபாக இளைஞர்கள் வந்து இன்றைக்கி என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒரு ஏரியாவில் ஒருத்தவங்க இருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து ஒரு 2 காரு, கொஞ்சம் ஒரு 10 பேர் வச்சுருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு பிறந்தநாள் கொண்டாடுறதோ, அவங்கள வந்து கேக் வெற்றி, அவங்க வந்து ஏதோ ஒரு பார்ட்டியில் இருப்பாங்க, ஒரு 10 பேர் சால்வை போடுறது, ஒரு 30 பேரோட ஒரு கல்யாணத்துக்கு போகிறது, ஒரு கும்பல் கும்பலாக போகிறது, இதெல்லாம் இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் பசங்க வந்து ரொம்ப பெரிய விஷயமா வந்து இன்றைக்கி வந்து பார்க்குறாங்க.
ம்.
எங்கள் அண்ணன் இருக்கார், என்னை அவர் பார்த்துப்பார், இவர் பார்த்துப்பார், அவர் பார்த்துப்பார் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து இந்த மாதிரியான ஒரு மூட நம்பிக்கையான ஒரு உலகத்தில் வந்து பசங்க வாழ்ந்துக்கிட்டே இருக்கானுங்க. என்னுடைய ஒப்பீனியன் என்ன அப்படின்னா, ஒவ்வொருத்தரும் எஜுகேட் ஆகணும்.
ம்.
நம்மளால் நம்ம படிக்கலையா, இங்கே இல்லாத பசங்களை படிக்க வைக்கணும்.
ம்.
10,000 சம்பளம் வாங்குறியா, ஏதோ ஒரு கம்பெனியில் வேலை செய்யற, ஒரு 1000 ரூபாய் எடுத்து வச்சு ஒரு ஸ்ட்ரீட்டில் இருக்கிற ஒரு பையன் படிக்கிறான், அவனுக்கு ஏதோ ஒரு ஹெல்ப் பண்ணணும்.
ம்.
ஸோ எந்த அளவுக்கு எஜுகேட் நம்ம பண்ணுறோமோ அந்த அளவுக்கு பசங்க மாறிக்கிட்டே இருப்பாங்க. நம்ம படிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளை வந்து வேறு யாராலையும் வந்து நம்மளை வந்து எதுவும் பண்ண எது சொன்னாலும் நம்ம மண்டையில் ஏறாது.
ஒண்ணும் பண்ண முடியாது. ம்.
ஒரு விஷயத்தை நான் படிச்சுட்டேன், இதுதான் எனக்கு தெரியும் அப்படின்னா, அதே விஷயத்த ஒருத்தர் வந்து போய் சொல்கிறான்னா பழையதே பார்த்துட்டு போப்பா அப்படின்னு சொல்லி நம்ம அனுப்பிச்சிடலாம்.
பக்குவப்பட்டுருவாங்க.
ரொம்ப அதுதான் படிப்புன்றது மட்டும்தான் பக்குவப்படுத்தும்.
ம்.
வேற ஒருத்தர் சொல்கிற ஒரு அறிவுரையோ இல்லை வந்து கருத்துக்களோ கேட்டோ இதெல்லாம் வந்து செகண்டரி தான். நம்ம படித்து நம்ம கற்றுக்கிட்டு அனுபவத்தால் தெரிஞ்சவங்க நிறைய பேர் இருப்பாங்க.
கண்டிப்பா.
ஒரு 35 வயசு 40 வயசு ஆளுங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, தம்பி படிங்கடா, நாங்களாம் இப்படி வந்துட்டோம், நீங்கள் இப்படி மாறுங்கடா அப்படின்னு சொல்கிறவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. இன்றைக்கி இளைஞர்களை வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயத்தில் வந்து மாட்டு எப்படி சொல்கிறது, இந்த சைடில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒயின் ஷாப்பை திறந்து வச்சுருக்காங்க, இந்த சைடில் வந்து ஆன்ஸு பாக்கு ஏகப்பட்ட என்ன அவன் டிஸ்ட்ராக்ட் பண்ணுறது நிறைய விஷயம் வரும்.
ம். ம்.
அது எல்லாத்துலேயுமே கண்டிப்பாக மாற்றுறதுக்கான 100% எல்லோரும் ஹெல்ப் பண்ணுவாங்க.
ம்.
ஆனால் நண்பர்கள் சேர்ந்தால் அது நடக்கிறது சகஜமாக. ஒரு ஃபங்க்ஷன்னாலே இப்போ குடிக்கணும், ஒரு கெட்டதாக குடிக்கணும்.
அதுதான்.
ஸோ இந்த மாதிரியான சூழ்நிலை வந்து இன்றைக்கி வந்து திணிக்கிறாங்க. ஸோ இது இந்த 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 அட்மாஸ்பியர் தான் இது வந்து உருவாக்குது. ஏன்னா பெற்றோர்களே குடிக்கும்போது பசங்க என்ன பண்ணுவாங்க?
அதுவும் சரி. ம்.
ஸோ இதெல்லாமே நடந்துக்கிட்டே தான் இருக்குது. இதுலேருந்து மாறுறாங்க பசங்க. ரொம்ப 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 எப்படி சொல்கிறது, பயங்கரமான டெவலப்மெண்ட் இருக்குது.
ஓ!
19 வயசில் 20 வயசில் கல்யாணம் ஆனவங்களாம் இருக்கிறாங்க.
ம்.
80ஸில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எல்லாருமே பெண் பிள்ளைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா 20 வயசில் 19 வயசுலாம் கல்யாணம் பண்ணி வச்சிட்டாங்க.
ம்.
இன்றைக்கெல்லாம் பெண் பிள்ளைங்க எங்கே பார்த்தாலும் நைட்டில் ஐடி ஷாப்ஸு ஒர்க்கிங்கு அது இதுன்னு பார்த்து இன்றைக்கி அண்ணா நகர் ஸ்ட்ரீட்லாம் எடுத்துட்டிங்க அப்படின்னா கோராபுட் சைட்லாம் உமன் ஆண்டர்பிரினர்ஸ் அவ்வளோ பேர் இருக்காங்க.
ம். ஓ! ஓ!
ஆண்டர்பிரினர்ஸ் வயசு வந்து 40 50லாம் கிடையாது, 23, 24, 25 தான்.
அ, அ. ம்.
ஸோ இன்றைக்கி நிறைய டெவலப் ஆகிட்டாங்க. குறைகள் இன்றைக்கி ரொம்ப கம்மியாகிட்டே தான் இருக்குது.
ம்.
அஃபென்ஸ் கம்மியாகிட்டே இருக்குது. நைட்டில் சுதந்திரமாக நம்மளால் சுத்த முடியுது. இந்த அரசாங்கம் நமக்கு அவ்வளோ ப்ரொடெக்ஷன் கொடுத்து வச்சிருக்கு. 24 ஹவர்ஸ் கடைங்க திறந்துருக்கு. மிட் நைட் கடைலாம் பொண்ணுங்க ஓப்பன் பண்ணி வச்சு நடத்திட்டு இருக்காங்க.
ம்.
ஏன் வந்து இதை அழுத்தி சொல்கிறோம் அப்படின்னா, ஏன்னா நம்மளோட முன்னோர்கள் அப்படி கிடையாது.
ம்.
நம்மளுக்கு 80ஸ்லேயும் 90ஸ்லேயும் 6 மணி மேலே பொண்ணுங்க வெளியே போனது கிடையாது.
ம்.
இன்றைக்கி வந்து உமன் என்விரான்மெண்ட் அந்த அளவுக்கு டெவலப் ஆகிருக்கு நம்மளுக்கு. ஸோ இவங்க இன்றைக்கி பசங்க பொண்ணுங்க எல்லாருமே ஈக்குவல்ன்றது வந்து இன்றைக்கி விஜய் வாங்குற சம்பளத்தை நயன்தாரா ஈக்குவலாக வாங்குறாங்க.
ம். ம்.
ஸோ இந்த அளவுக்கு டெவலப்மெண்ட் வந்து ரொம்ப அதிகமாக, 1000 குறைகள் நிறைகள் இருந்தாலும் யங்ஸ்டர்ஸ் வந்து டெவலப் ஆகிருக்காங்கன்றது தான் வந்து பெரிய விஷயம்.
ஓ! டெவலப் ஆயிட்டு இருக்கிறாங்க. டெவலப் பாதைய, ஆமா.
டெவலப் ஆகிட்டே இருக்காங்க.
அந்த பாதையை நோக்கி போயிட்டு இருக்கிறாங்க.
ஏன்னா இது எப்படி நான் ஒரே வரியில் வந்து நம்ம வந்து சொல்ல முடியும். இன்றைக்கி கிட்டத்தட்ட யங்ஸ்டர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 கோடி பேர் 3 கோடி பேர் வந்து இருப்பாங்க தமிழ்நாட்டில் மட்டும்.
ம்.
ஸோ இப்போ இந்த 2.5 கோடி பேரில் புழல் சிறைசாலை எத்தனை பேர்? 3000 பேர் தான் இருப்பாங்க உள்ள.
ஆ. ம்.
ரொம்ப ஈஸியாக நீங்கள் கணக்கு பண்ணிடலாம்.
ம்.
அப்போ வந்து அவங்க மாட்டிக்கிட்டாங்க. மாட்டாத ஒரு 10,000 பேர் கூட இருக்கட்டும்.
ம்.
அப்போ எவ்வளோ யங்ஸ்டர்ஸ் வந்து டீசெண்டாக இருக்கான்.
இருக்காங்க. ம்.
அது ஒரு 100 பேரில் ஒரு 5% பண்ணுற தப்பு யங்ஸ்டர்ஸே தப்பு பண்ணுறன்ற மாதிரியான போர்ட்ரேட் பண்ணுற பெரியவங்களால் தான் எனக்கு இங்கே பிரச்சனையே.
ம். ம்.
ஸோ இங்கே யங்ஸ்டர்ஸ் எல்லாருமே ரொம்ப தீர்க்கமாகவும் தெளிவாகவும் அரசியல் அறிவோடையும் இருக்காங்க இன்றைக்கி.
இருக்காங்க.
ஸோ இன்றைக்கி அவன் ஓட்டு போட வந்துட்டாலும் அடுத்து அவன் வந்து சட்டசபையில் போகணும்னு ஆசைப்பட்றான்.
ம்.
ஸோ இன்றைக்கி அரசியலில் நிறைய பேர் வந்து வெளியே வரணும்னு சொல்லி ஆசைப்பட்றாங்க. ஸோ இன்றைக்கி வந்து பிஸ்னஸ் பண்ண வேலைக்கு போய் இல்லைப்பா நான் பிஸ்னஸ் பண்ண போகிறேன், அவன் ட்ரையல் பார்க்குறான்றான்.
ம்.
அவனுக்கு 20 வயசில் அவன் பிஸ்னஸ் பண்ணுற ஆசை அவனுக்கு வருது. இதெல்லாமே அரசாங்கம் கொடுக்குற ஒரு விழிப்புணர்வு தான்.
ம்.
ஏன்னா இன்றைக்கி ஏகப்பட்ட லோன் சிஸ்டம்ஸ் இருக்குது அரசாங்கத்தில். அதெல்லாம் பயன்படுத்த ரெடி ஆகிறான் அவன். தோக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. 22 வயசு 23 வயசுல அவன் ஒரு தொழில் பண்ணி அவன் தோத்தாலும் கூட அவன் திருப்பி திருப்பி எழுந்துக்கிறதுக்கான அவனுக்கு வலு வந்துடுது இன்னைக்கு. ஸோ இன்றைக்கி எல்லாருமே படித்து முடிச்சோன்னு என்னப்பா அடுத்து என்ன வேலைக்கு போக போகிறேன்னு கேட்ட இடத்துல அவன் ஃபஸ்ட்டு போயிடறான். நான் காலேஜ் முடிச்சிட்டேன், எனக்கு இவ்வளோ பணம் தேவைப்படுது, நான் கொஞ்சம் ரெடி பண்ணிக்க, நான் தொழில் பண்ண போகிறேன். இந்த அளவுக்கு யங்ஸ்டர்ஸ் வந்தாங்க. ஒரு டைம்லாம் நம்ம ஒரு கடைக்கு போனால் ஓனர் பெரிய ஆள், ஒரு 50 வயசு ஆள் உட்காந்துருப்பாங்க. இன்றைக்கி அப்படிலாம் கிடையாது. இன்றைக்கி பிஸ்னஸ்னாலே 20 to 30 ஏஜில் இருக்கிற பசங்க ரொம்ப தெளிவாக பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ நீங்கள் இந்த மாற்றத்தெல்லாம் நீங்கள் பார்க்கும்போது நீங்களே வந்து தெரிஞ்சுக்கலாம் யங்ஸ்டர்ஸ் வந்து எப்படி இதுவாகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு.
வளர்றாங்களா, சீரழிறாங்களா அப்படின்றத இப்படிப்பட்ட மாற்றங்கள்.
இது ஒரு பெரிய உதாரணம் இது.
கண்டிப்பா கரெக்ட்.
ஏன்னா நிறைய பேர் வந்து தொடர்ச்சியாக வந்து நிறைய டிபேட்டில் பார்த்துருக்கோம், நிறைய ஷோஸில் பார்த்துருக்கோம். எல்லோரும் யங்ஸ்டர்ஸ் சீரழிஞ்சிட்டாங்களா சீரழிஞ்சிட்டாங்களான்னு கேட்டிருக்காங்க. நான் வந்து அதுதான் சொல்கிறேன்ல, நீங்கள் சீரழிஞ்சிட்டாங்க அப்படின்னா தப்பு பண்ணுறவங்க அஃபென்ஸ் பண்ணுறவங்க போலீஸ் அடக்கிட்டு தான் இருக்குது. போலீஸ் அவங்களோட வேலையை ரொம்ப சிறப்பாக பண்ணிகிட்ருக்காங்க. அதிகபட்ச புழல் சிறையில் போனீங்கன்னா யங்ஸ்டர்ஸ் பார்த்தா 3000 4000 பேர் தான் இருப்பான். பேலன்ஸ் கோடிக்கணக்கான பேர் வெளியே பிஸ்னஸ் பண்ணிட்டு டீசெண்டாக வேலைக்கு போயிட்டு இருக்கான். இன்னும் வேலை கிடைக்கல, அரசாங்கத்தால் வந்து ட்ரை பண்ணிகிட்டே இருக்குது. அவன் அதுக்கு ஈக்குவலாக வந்து அவன் பிஸ்னஸ் பண்ண டெவலப் பண்ணுறான்.
Okay, super.
So அதை நோக்கி போய்கிட்டே தான் இருக்காங்க.
கண்டிப்பா. ஸோ ஒரு இளைஞரா விஜய் அவருடைய அரசியல் வருகை எப்படி இருக்கும்? இளைஞர்களை வந்து டார்கெட் பண்றாரு. யங் ஐ மீன் அந்த ஸ்கூல் ஸ்டேஜில் இருக்க பிள்ளைங்களையே அவர் டார்கெட் பண்ணிட்டு வராரு. ஸோ இவருடைய வருகை வந்து ஒரு மாற்றங்கள் கண்டிப்பாக இளைய சமுதாயத்தின் மத்தியில் கொடுக்கும் அப்படின்ற ஒரு அரசியல் பேச்சு அப்படி இருக்கு. ஸோ உங்களுடைய பார்வை?
இப்போ விஜய் அவர்கள் வந்து அரசியலுக்கு வருவது வரவேற்கத்தக்கது.
சரி.
யார் வேணால் அரசியலுக்கு வரலான்றது தான் இங்கே பொதுவானது.
சரி. ம்.
இது வந்து அவர் ஒரு ஸ்டார். இன்னைக்கு அதிகமான சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு ஸ்டார்.
ம்.
கிட்டத்தட்ட 30 வருஷத்துக்கு மேலே ஃபீல்டில் இருக்கார், நம்பர் 1ஆக இருக்கார்.
ம். ம்.
அதனால் மட்டுமே அவர் பண்ணுறது வந்து யங்ஸ்டர்ஸ் கொடுக்குறது வந்து நிறைய பேர் அவர் ஒரு 1000 பேர் செலக்ட் பண்ணி கொடுக்குறாரு. ஆனால் காலங்காலமாக சின்ன சின்ன ட்ரஸ்ட்டில் இருந்து ராகவா லாரன்ஸ் மாஸ்டர் நிறைய பேர் செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. அது வந்து ஊக்கத்தொகை வந்து இவர் ஏதோ வந்து யங்ஸ்டர்ஸை கேட்சப் பண்ணி கையில் எடுத்துகிட்டு போகிறது கிடையாது. எல்லாரும் பண்ணிகிட்டு இருக்காங்க. இவர் பண்ணுறது பப்ளிசிட்டி ஆகாது.
ம்.
இவர் வீட்டை விட்டு வெளியே வந்தாலே அது நடந்தாலே அது பப்ளிசிட்டி தான்.
ஆமா.
ஸோ அதனால் என்னென்னா இளைஞர்களை வந்து அரசியல் மையப்படுத்துறது தான் எல்லாருடைய நோக்கமும்.
ம்.
இப்போ என்னோட நோக்கமும் அதுதான், இளைஞர்களை அரசியல் படுத்தணும்.
ம்.
அரசியல் படுத்திட்டோம் அப்படின்னா அரசியல் சீரழிவா அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறவங்களே பேச விட மாட்டாங்க.
பேச விட ம்.
ஸோ இளைஞர்களை அரசியல் படுத்துறது தேவையான ஒன்று, அது ரொம்ப கட்டாயமான ஒன்றாவும் இருக்குது இன்னைக்கு.
அரசியலுக்கு வரணும்னு அவரும் எதிர்பார்க்கிறார் இல்லையா? இளைஞர்கள் அரசியலுக்குள்ள வரணும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பும் விஜய் கிட்ட இருக்குது இல்லையா? அதை வரவேற்கிறது நீங்க சொல்றீங்க.
ஆமாம், அதுதான் நம்ம அது ஓப்பனாக ஒரே வார்த்தை. அவர் இப்போ விஜய் வருதுன்றது வந்து அவர் வரக்கூடாதுன்னு யாரும் சொல்ல போகிறது கிடையாது. அதெல்லாம் ஜனநாயக நாட்டில் யார் வேணால் அரசியலுக்கு வரலான்றது தான் இது மையப்புள்ளி. ஆனால் அவரை மட்டுமே இங்கே பூம் பண்ணி பேசுறதுன்றது தான் இங்கே வந்து பெரிய விஷயம். ஸோ அவர் வரது தப்பு கிடையாது.
சரி, சரி.
அவர் இளைஞர்கள் டார்கெட் பண்ணுறாருலாம் கிடையாது.
ம்.
அவரால் அவர் பேசிக் அது அவரால் வந்து ஊக்கத்தொகை கொடுக்குறாரு மக்களுக்கு. அது வந்து அவங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு.
ம், ம், ம்.
ஸோ அடுத்த ஓட்டர்ஸும் அவங்க அதில் அரசியலும் கலந்துருக்கும், அவ்வளோதான்.
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா.
ஸோ அவங்க அடுத்த ஓட்டர்ஸ் வருவாங்க. அதுலேயே பல தலைவர்கள் உருவாகலாம். அவங்க எல்லாருமே விஜய் அந்த ஊக்கத்தொகை வாங்குற 1000 பேரும் வந்து விஜய் சாருக்கு மட்டுமே ஓட்டு போடுவாங்க அப்படின்னு கிடையாது.
ம்.
அதில் பல தலைவர்களை உருவாக்கணும் அவரும் பேசுகிறாரு.
ஆ, கண்டிப்பா.
அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் நிறைய தலைவர்களை உருவாக்கணும் தான் சொல்கிறாரு. இதே தொல் திருமாவளவனும் ரொம்ப நாளாக அதையே தான் சொல்லிக்கிட்டு இருக்காரு. நிறைய தலைவர்களை நான் உருவாக்கணும், நான் தொண்டர்களை உருவாக்குற கட்சி என்று கிடையாது, தலைவர்களை உருவாக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ இப்போ சீமானும் அதை தான் வந்து சொல்லிக்கிட்டே இருக்காரு.
ஆமா. ம், ம்.
பெண்களுக்கும் ஆண்களுக்கும் சம உரிமை கொடுக்கணும், 2026க்கு பாரு ஃபுல்லாக வந்து யங்ஸ்டர்ஸுக்கு தான் ஓட்டு சீட்டு கொடுக்க போகிறோம், 35 வயசு கீழே இருக்கவங்களுக்கு தான்.
ம்.
இது எல்லாமே மாற்றத்துக்கான அறிகுறி தான்.
ம்.
இவங்க எல்லாருக்கும் முன்னாடி விவேகானந்தர் சொல்லிட்டாரு, இதை 100 இளைஞர்களை எங்கள் கையில் கொடுங்க அப்படின்னு சொல்லி அவர் முன்னாடியே சொல்லிட்டாரு. ஸோ ஏன்னா இப்போ ஒரு 40 வயசு ஆள், இது ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம். 40 வயசு ஆள் 100 மீட்டர்ஸ் ஓடுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
20 வயசு பையன் அவர் தோக்கடிக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
இருக்கலாம். ம்.
ஏன்னா இவ்வளோதான் டிஃப்ரென்ஸ். ஸோ ஏஜ் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் போதே அவனுக்கான திட்டங்கள் புதுசாக இருக்கும்.
ம்.
அவனை இது சேம் டைம்ஸ் அனுபவசாலி கூட சேர்ந்து பயணிக்கும் போது இன்னமும் ஒரு ப்ளஸ்ஸாக இருக்குன்றது என்னுடைய கருத்து.
ம். சூப்பர்.
ஏன்னா அரசியல்னு நீங்கள் பேசிட்ட அப்புறம் 234 தொகுதி நம்ம தமிழ்நாட்டில் இருக்குது. இந்த 234 தொகுதியில் வந்து தன்னிச்சையாக நான் மட்டும் நின்று நான் 234 தொகுதி கேண்டிடேட் போட்டு நான் வின் பண்ணி வச்சிருவேன்றதெல்லாம் வந்து ஒரு கை யோசை தான்.
ம்.
முதிர்ச்சியானவங்க அரசியலில் இருக்கிற யங்ஸ்டர்ஸையும் பயன்படுத்திக்கிட்டு முதிர்ச்சியானவங்களை கையில் வச்சுக்கிட்டு அவங்களையும் சேர்த்துக்கிட்டு இரு கை ஓசை வந்து பெரிய ஒலி கொடுக்கும்.
ம்.
ஸோ அந்த மாதிரியான ஒரு முன்னெடுப்பை வந்து விஜய் எடுக்கிறாங்க அப்படின்னா மக்கள் ஆதரவு கண்டிப்பாக இருக்கும்.
கரெக்ட் jagdish, கரெக்டாக சொன்னீங்க. இந்த இளைய சமுதாயம் இதை நோக்கி போலங்க, நல்ல விஷயத்தை நோக்கி போகுது. இளைஞர்களை ஏன் இப்படி மட்டம் தட்டுறீங்க? இளைஞர்களுக்கான பாதைகள் நிறைய இருக்கு. ரொம்ப தெளிவா, ரொம்ப யதார்த்தமா ஒரு யங்ஸ்டர், அதுக்காக தான் யங்ஸ்டர் நாங்கள் சூஸ் பண்ணோம். ஒரு இளைஞரோட இளைஞராக நீங்களும் செயல்பட்டு ரொம்ப தெளிவாக இன்னைக்கு அவங்களுக்கு சப்போர்ட்டிவ் ஆகும். அரசியலில் மாற்றங்கள் எப்படி இருக்கணும்னு பற்றி ரொம்ப விளக்கமாக சொன்னீங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லானதும் நிறைய விஷயங்கள் இருந்தது. எங்கள் நிகழ்ச்சியில் கலந்துட்டு இவ்வளோ அழகாக ப்ரெசென்ட் பண்ணி சிறப்பிச்சு கொடுத்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.